மனைவிகள், நிறைய பிள்ளைகள், பன்னெண்டு ஆண் குழந்தைகள், எட்டு பெண் குழந்தைகள். மனைவிகள் வந்து ஐரோப்பா, ஜார்ஜியா, பெர்ஷியா அப்படின்னு எல்லா நா நிறைய நாடுகள்லேருந்து மனைவிகள். கிறிஸ்டின், இந்து, முஸ்லீம் என்ற வேறுபாடு இல்லாமல் எல்லா மதங்களிலிருந்தும் அவர் கல்யாணம் பண்ணியிருக்கிறார். அப்போது இத்தனை பிள்ளைகள், இப்போ உறவினர்கள், திப்புவின் குடும்பம் நிறையா இருக்கும் இல்லையா? பிரிட்டிஷ் அரசு அவர்களுக்குள்ள உட்பூசலை ஏற்படுத்துறதுக்கு எல்லா சூழ்ச்சியிலையும் செஞ்சிருக்கு. ஒருத்தருக்கு ஒருத்தர் போராடுற மாதிரி, அடிச்சுக்கிற மாதிரி பிரிட்டிஷ் அரசு எல்லா வேலையிலையும் செஞ்சிருக்கு. அப்போது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி வீழ்ந்த திப்புவின் வாரிசுகள் அடையாளமற்றவர்களாக ஆக்கப்பட்டு காலத்தில் கரைந்து போய்விட்டார்கள் அப்படின்னு குறிப்பிடுறாரு கட்டுரையாளர். இப்போ கடைசியாக இவங்களை வந்து வேலூர் சிறையில் அடைச்சிருக்கிறாங்க இல்லையா, அங்கே ஒரு கலவரம் நடக்கிறனால அவங்க பூரா கொல்கத்தா சிறைக்கு மாற்றி கொண்டு போகிறாங்க. அங்கே கொண்டு போயிட்டு அரசு மானியத்தோட ஒரு வீட்டு சிறை மாதிரி ஒரு இடத்துல வச்சிருக்கிறாங்க. அங்கேயே அவர்கள் வாழ்ந்து மடிந்ததாக கட்டுரையாளர் தன்னுடைய கட்டுரையில குறிப்பிடுறாரு. இப்போ